நேரடியாக பேச.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுரபி கார்த்திக் பேசுகிறேன், கோஸ்வான் ரிஃபைனரியோட பார்ட்னர். இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து கேட்டே இருக்கிறாங்க, தங்கம் வெள்ளி ஏன் இவ்வளோ விலை ஏறிட்டே இருக்குங்கிறது, இன்னும் ஏறுமா, இன்னும் இறங்குமா, வெயிட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து வெள்ளி வந்து நம்ம நாடு மட்டும் டிமாண்ட் கிடையாது, உலகம் பூரா டிமாண்ட். இன்றைக்கி அமெரிக்கா, ரஷ்யா, சைனா எல்லாத்துலேயுமே ஒரு கொள்முதல் ஜாஸ்தியாக பண்ணுறாங்க. வெள்ளியை வந்து ஒரு 4x பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி 2025இல் இன்றைக்கி கிராம் வந்து 180 ரூபா இருக்குது. இன்றைக்கி அதி விரைவில் பார்த்தீங்கன்னா 2031இல் வந்து 800 ரூபா தொடக்கூடுங்கிறது வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி மக்கள் வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வந்து நிறைய பேர் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இப்போ பவுன் வந்து 50,000, 50,000, 55,000, 60,000 இருக்கும்போது நிறைய பேர் வாங்க முடியாதவங்கலாம் வந்து வெள்ளியை வந்து ஒரு அசட்டாக பார்க்குறாங்க. வெள்ளியை வந்து ஒரு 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 அவங்களோட ஒரு அங்கீகாரமாக பார்க்குறாங்க. மக்களிடையே இந்த தீபாவளிக்கு வேண்டி மட்டும் வாங்காமல் அவங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறாங்க இன்றைக்கி. ஸோ வந்து இன்றைக்கி எல்லா பக்கம் இண்டஸ்ட்ரிலையும் நல்ல நல்ல டிமாண்ட் இருக்குது. வெள்ளி வந்து இன்றைக்கி சிப் மேனுஃபேக்சரிங்லேருந்து ஆகட்டும், பேட்டரி மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், அவங்களும் கொள்முதல் பண்ணுறாங்க. கார் பேட்டரிஸ் ஆகட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இடத்துல வந்து வெள்ளியோட பயன்பாடுகள் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. வெள்ளி வந்து இன்றைக்கி 180 ரூபா இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக வந்து தீபாவளிக்குள்ளே வந்து 200 ரூபா மேலே அதிகரிக்குங்கிற வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி எப்போவுமே வந்து மக்கள் வந்து எந்த பொருள் வாங்கி ஏமாந்ததே கிடையாது. ஸோ வந்து இன்றைக்கி மக்கள் வந்து அதிகாரப்பூர்வமாகவும் அதிக நம்பிக்கையோடு வாங்குறாங்க. அதிகபட்சம் ஒரு குறைஞ்சா ஒரு 4-5% குறையலாம் வெள்ளி. ஆனால் வந்து நாளடைவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோட பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வெள்ளி தங்கம் வாங்குறனால வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி ஆகும். இந்த இன்ஃப்ளேஷனுக்கு ஆப்போசிட்டாக வந்து அது பெரிய இன்சூரன்ஸாகவும் இருக்கும். மக்கள் வந்து தைரியமாக வாங்கலாம் வெள்ளி தங்கம்.
ஆனால் இப்போ திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளி விலை திடீர்னு அதிகமாச்சுல, தங்கம் கொஞ்சம் ஸ்பீடாக, எதனால அப்படி வெள்ளி ஏறிச்சு?
வெள்ளி வந்து இப்போ தினந்தோறும், அதாவது ஷார்ட் நோட்டீஸை பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2% ஏறுது அப்படின்னு. அது காரணம் பார்த்தீங்கன்னா வெள்ளி பர்ச்சேஸ் தங்கம் பர்ச்சேஸாக காரணம். மக்கள் வந்து எங்கெல்லாம் வாங்குறாங்கன்னு தெரில. இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லா பக்கம் கம்மியாயிட்டே இருக்குது. அமெரிக்கா ஆகட்டும், ரஷ்யா ஆகட்டும், சைனா ஆகட்டும், இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப கம்மி, 4%, 3%, 2% இருக்குது. அதனால் வந்து மக்களுக்கு வந்து அவங்களோட பணத்துக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லை. அதாவது வந்து அந்த வருமானம் கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறனால வந்து mutual funds, insurance, sorry mutual funds, share மார்க்கெட்டில் போட்டாலும் அதுலேயும் நம்பிக்கை வர மாட்டேங்குது. நம்ம இந்தியர்கள் எப்போ நம்புவாங்க, தங்கம் வெள்ளி தான் எப்போவே வந்து அவங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி அது. ஸோ அதனால் மக்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் தங்கம் வெள்ளி இன்வெஸ்ட் பண்ணுறனால வந்து ஏறிட்டே தான் இருக்குது.
ஓகே.